ஏகலைவன் ஒரு வேட குலத்தை சேர்ந்தவன். வில்வித்தையில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இவன் துரோணரிடம் தனக்கு குருவாக இருக்கும்படி கேட்டான். ஆனால் துரோணாச்சாரியார் தான் சத்திரியர்களுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுப்பேன் என்று சொல்லி நிராகரித்து விட்டார். உனக்கு திறமை இருந்தால் என்னை நினைத்து எங்கு வேண்டுமானாலும் வில்வித்தை கற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். ஏகலைவன் துரோணர் போன்ற ஒரு சிலையை செய்து அதன் முன் வில்வித்தை பயிற்சி செய்தான். சிறிது நாட்களிலேயே மிகச்சிறந்த வில்வீரனாக உருவெடுக்கிறான். ஏகலைவன் வில்வித்தையை கண்டு அதிர்ச்சி கொண்ட அர்ஜுனன், உன் குரு யார் என்று கேட்டான். துரோணர் என்றான் ஏகலைவன். பின்பு மிகுந்த கோபத்தோடு அர்ஜுனன் துரோணரிடம், இந்த உலகிலேயே மிகச்சிறந்த வில்வீரனாக மாற்றுவேன் என்று கூறினீர்கள். ஆனால் ஏகலைவன் என்னை விட சிறந்து விளங்குகிறான் என்று கோபம் கொண்டான். துரோணர் பெரும் குழப்பத்தோடு ஏகலைவன் இடத்தை சென்று பார்த்தார். என் சிலை முன் பயிற்சி செய்ததால் எனக்கு உன் கட்டை விரலை குருதட்சணையாக கொடுக்க வேண்டும் என்றார் துரோணர். சற்றும் யோசிக்காமல் வெட்டி கொடுத்தான் வில்வீரன் ஏகலைவன். உண்மையில் அர்ஜுனனை விட ஏகலைவனே மிகச்சிறந்த வில்வீரன்.